SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் பதினான்காம் நாள் அன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி வந்துடுதுங்க. சரிங்களா? தேய்பிறை அஷ்டமி ஆஹ் நல்ல ஒரு தொழில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். சரிங்களா? இந்த அஷ்டமி நாள்ல வந்து என்ன பண்ணணும்? எதிரிகளுடைய தொல்லைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நம்ம நினைப்போம் இல்லையா, நம்முடைய எதிரிகள் வந்து இதேமாரி அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு இதுக்கு ஏதாவது அந்த இது, அதாவது பிளாக் மேஜிக் சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரிலாம் பண்ணி விட்டாங்க நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க இல்லையா, அப்படின்னு நினைக்கிறவங்க, அதன் மூலமாக சங்கடங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபடுங்கள். சரிங்களா? பைரவருக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சங்கடங்கள் எல்லாமே விலகணும் அப்படின்னா பாவக்காய் இருக்கு இல்லைங்களா, பாவக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருக்கிற ஒரு பாவக்காய் வாங்கிக்கோங்க. அதை வந்து அந்த பாவக்காயை வந்து அதாவது நீளமாக இருக்கும், நீல வாக்கில் அப்படி கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதை குறுக்க கட் பண்ணாமல் நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே இருக்க விதைகள் எல்லாமே எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி அந்த பாவக்காய் விளக்கு ஏற்றுங்கள். சரிங்களா? இந்த பாவக்காய் விளக்கு ஏற்றும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, எதிரிகளுடைய தொல்லைகள் பிரச்சனைகள் எல்லாமே அகலும். எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நமக்காக வந்து தொழிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சில முடக்கங்கள் எல்லாமே இருக்கு. அதுக்கு அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த பைரவர் வழிபாடு பண்ணணும். பைரவருக்கு வந்து இந்த நாள்ல வந்து வடை மாலை சாத்துங்க. வடை மாலை தான் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது உளுந்து வந்து ராகுவனுடைய அம்சமாக வருது, அந்த கருப்பு உளுந்து. அதன் மூலமாக வடை, அதாவது அதன் மூலமாக வந்து வடையை ரெடி செய்து அந்த வடமாலையை வந்து சாத்தலாம். சரிங்க, எனக்கு வந்து எனக்கு தொழிலில் வந்து புகழ் வரல, தொழிலில் வந்து பெரிய லெவலில் நான் வரணும் அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, பைரவருக்கு வந்து அபிஷேகத்திற்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட உடம்பு மேலே தடவுங்க புனுகு, ஜவ்வாது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தர், இதெல்லாமே வந்து வாங்கி கொடுங்க. சரிங்களா? இதெல்லாமே வந்து வாசனை திரவியங்கள், இதெல்லாமே வாங்கணும்னா நம்முடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து அப்படியே பரவ ஆரம்பிக்கும். எப்படி வாசனையாக பரவுது இல்லையா, அதுவே பரவ ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஆனந்தமாக இருக்கணும், குடும்பத்து நபர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றுங்க. ஈவினிங் வந்து நாலரை டு ஆறு இந்த டயத்தில் ராகுகால வேலையிலேயே வந்து பைரவர் வழிபாடு பண்ணலாம். சில கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே தான் வந்து பைரவருடைய அந்த தேய்பிரையை வந்து கொண்டாடுவாங்க. அந்த நேரத்தில் வந்து தாராளம் பண்ணலாம். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிகள் எதிர்பாராத சங்கடங்களிலிருந்து வந்து நமக்கு வந்து நம்ம அதுலேருந்து வந்து விளைவிக்கலாம். தொழில் முன்னேற்றம், செல்வ செழிப்பு எல்லாமே வரும். செப்டம்பர் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமியை தவற விடாதீர்கள். தேய்பிறை அஷ்டமி வந்து சொன்ன மாதிரி வந்து இந்த விளக்கு ஏற்று ஏற்றுங்க. அனைத்து விதமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி தருவார் பைரவர். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.